ஓம் கணேசாய நமக. பணிவரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனி பகவான் எதிர்பார்த்தபடி உங்களுடைய தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக பிரகாசமாக இருந்து கொண்டிருக்கின்றார். இது யோக சனி அப்படிங்கிற கட்டம். 20/12/2023 அன்றைய தினம் இந்த சனி பகவான் உங்களுக்கு யோக நிலையிலே வந்து இருக்கின்றார். 2, 3க்கு அதிபதியாக இருந்த போதிலும் அவர் மூன்றாம் இடத்திற்குண்டான கிரகமாகி மூன்றாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக அமர்ந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த சனியுடன் உங்களுக்கு பூர்வ புண்ணிய யோகாதிபதி ஆகிய செவ்வாய் அவர் மூன்றாம் இடத்திலே இந்த சனியோடு இணைவது, இதுதான் உங்களுடைய இதுவரைக்கும் அந்த சனிப்பெயர்ச்சி ஆகியும் கூட எந்த விதமான ஒரு யோக நிலைகளும் தென்படவில்லை. அதாவது வருவது போல இருக்கு, பட்சம் வரவில்லை. இப்படி எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காலம் கனிய தொடங்குகின்ற ஒரு அருமையான காலகட்டம்தான் இந்த சனியுடன் இணையும் செவ்வாய். இது யாராருக்கு என்ன மாற்றங்கள், ஒரு சிலருக்கு சிக்கலா இருக்கும், ஒரு சிலருக்கு யோகமாக இருக்கும். இந்த யோகம் என்பதுல உங்களுக்கு பன்மடங்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த சனியோடு இந்த செவ்வாய் இணைகின்றார். சோபகிருது வருஷம் பங்குனி மாசம் முதல் நாள், அதாவது 14/3/2024 வியாழக்கிழமை நண்பகல் 12:55 அளவுல அவிட்டம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்து வந்த அந்த செவ்வாய் மூன்றாம் பாதமாகிய கும்பராசிக்குள்ளே பிரவேசிக்கின்றார். இது சனியினுடைய மற்றொரு வீடு. அதாவது அந்த மகரம் என்ற உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 இந்த பாதங்களை கொண்ட மகரம் என்பது செவ்வாய்க்கு உச்ச வீடு. செவ்வாய்க்கு உச்ச வீடாக இருந்த போதிலும் கூட செவ்வாய் உச்சம் பெற்றார். மூன்றாம் இடத்துல சனி ஆட்சி மூல திரிகோணம் பெற்றார். கை கேட்டது வாய் கேட்டவில்லை, அவ்வளவுதான் விஷயம். இந்த மாதிரி இருந்து வந்த நிலை யோகத்தை, அந்த வெற்றிக்கனியை கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாக இந்த காலகட்டம் தொடங்கி இருக்கின்றது. அதனை அடுத்து 18/3/2024 அவிட்டம் 4, 22/3/2024 சதயம் 1, 27/3/2024 அன்றைய தினம் சதயம் இரண்டாம் பாதத்தில். ஆல்ரெடி ஏற்கனவே இந்த சனி பகவான் சதயம் 2ல தான் பயணம் செய்து கொண்டு இருக்கின்றார், சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். 31/3/2024 வரைக்கும் அந்த சதய நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல சனியும் செவ்வாயும் ஒருங்கே இணைய பெற்று, அதாவது மாமனும் மருமகன், சனி கிருஷ்ண பரமாத்மா, முருகன் செவ்வாய், மாமனும் மருமகனும் ஒரே கூட்டுக்குள்ள இணைந்து களிநடம் புரியக்கூடிய ஒரு அற்புத யோகத்தை உங்களுக்கு வழங்கவிருக்கின்றார்கள். கிருஷ்ணனும் அர்ஜுனனும் அப்படி வச்சுக்கிடலாம், சங்கர நாராயணன் அப்படி வச்சுக்கிடலாம், மாமன் மருமகன் பழமுதிர்ச்சோலை அழகர் கள்ளழகர், ஐ மீன் அந்த வரதராஜர் பெருமாள், இந்த மாதிரியும் வைத்துக் கொள்ளலாம். ஒருங்கே இணையக்கூடிய ஒரு காலகட்டம் தான் முக்கியமான கட்டம். இதுல 14/3/2024 சேர்ந்திருந்தாரு அவர். அடுத்து தொடுத்து பாதங்கள் அப்படி மாறி மாறி போயின்னு இருக்கிற சமயத்துல சதய 2ல ஆல்ரெடி சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் அவரோடு சேர்ந்து அதே பாதத்தில் ஒன்றிணைந்து ஒரே கூட்டணியாக மாறுகின்ற ஒரு கட்டம் தான் உங்களுக்கு முக்கியமான காலகட்டம். அது 31/3/2024 வரை. அன்றைய தினம் வந்து சதயம் 3ல வந்து செவ்வாய் பயிற்சி ஆயிடுவார். அது பின் 5/4/2024 சதயம் 4இல், 9/4/2024 பூரட்டாதி 1இல், 13/4/2024 பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிரவேசம். அதனை அடுத்து வருஷம் பிறந்தது குரோதி வருஷம் சித்திரை மாதம் 5ஆம் தேதி தமிழுக்கு தமிழ் வருஷம் பிறந்திருது. ஆங்கிலத்திற்கு 18/4/2024 பூரட்டாதி 3இல், 22/4/2024 பூரட்டாதி 4ஆம் பாதமாகிய மீன ராசியில பிரவேசிச்சிருந்தார். ஆக கூடி 14/3/2024 நண்பகல் 12:55 முதல் 22/4/2024 பிற்பகல் 3 மணி வரை இது வந்து உங்களுக்குரிய யோகத்தை எடுத்து கொடுப்பதற்கு ஒருத்தருமே இல்லை. அந்த எடுத்து கொடுக்கணும். 3ஆம் இடத்துல சனி உலாவிண்டு போய்கிட்டு இருக்கிறாரு. ராஜயோகம் அப்படின்னு எல்லா ஜோசியர்களும் எல்லா குருமார்களும் சொல்லியிருப்பாங்க. அந்த தனுசு ராசி, அதே போல கன்னி ராசி, மேச ராசி, இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் சனி வந்து மேசத்துக்கு 11ஆம் வீடு, கன்னிக்கு 6ஆம் வீடு, தனுசுக்கு 3ஆம் வீடு. இந்த 3, 6, 11ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்தால் அது ராஜயோகம் அப்படின்னு அர்த்தம். இவரையே முக்கியத்துவமா கொண்டு வர்றோம்னு சொன்னா 2.5 ஆண்டுகள் சராசரி இருப்பார். ஆகையினால அந்த யோகத்தை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதான் கணக்கு அவங்களுக்கு. இப்படி அள்ளி கொடுக்க வந்தவர் கூட கொடுக்க முடியாம பேசாம உட்கார்ந்துகிட்டு இருந்தார். அதாவது சாமி கொடுத்தாலும் பூசாரி கொடுக்கணும்னு சொல்லுவார்கள் இல்லையா, அது போல சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி எடுத்து கொடுக்கணும், கொடுத்தா தான் நமக்கு கிடைக்கும். அதே போல இந்த பூசாரியாக இங்கே செவ்வாய் சுப்பிரமணிய சுவாமி வந்து உட்கார்ந்திருக்கிறார்.
இவர்தான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு யோகாதிபதி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் எல்லா சுப்பிரமணியரும் கொடுக்கிறாரோ இல்லையோ, பழனி ஆண்டவர் கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை வழங்கக்கூடிய அருமையான பாணி பாண்டவன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆபத்து பாண்டவன், அனாதை ரட்சகன், ஏழைகளுக்கு இறங்கும் வள்ளல். அவரே கோமணத்துடியோட இருந்தாலும் நம்மளை அந்த மாதிரி ஆளாக்காமல் அவர் பார்த்துக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய இறைவன் அந்த கருணை மூர்த்தி பகவான், அந்த தண்டாயுத பாணி. இந்த தண்டாயுத பாணிக்கு அவர் தான் அந்த செவ்வாய். ஆக பூமியின் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் பூர்வ புண்ணியத்துல, இந்த பூர்வ புண்ணிய வகை சொந்த பந்தங்களால் சிக்கல்கள், தொல்லைகள், இந்த ஏழரை படாத பாடு படுத்திருப்பாங்க, படுத்தி கேவலப்படுத்தி நச்சு எடுத்திருப்பாங்க, உயிரை விட்டுருவோமா அப்படின்னு கூட போயிருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு கெடுபலன்களாக நடந்து வந்து கொண்டு இருந்தது. ஆனாலும் தைரியத்தை இழக்காமல் போய்கிட்டு இருந்தீங்க. ஏன்னா வீடு குருவுடைய வீடு. அனுபவம் கிடைக்க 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 நீங்கள் ஸ்புடம் போட்ட தங்கமாக மின்னிக்கொண்டு வந்தீர்கள். இது அனுபவம் தான் ஆசான். அந்த அனுபவம் பட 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 அந்த தங்கத்தை சுட்டு பொன்னாக்குனா எவ்வளவு மின்னுமோ அவ்வளவு தூரத்திற்கு மின்னிக் கொண்டுதான் வந்தீர்களே தவிர ஓய்ந்து போகவில்லை. தனுசு ராசியிலே பிறந்த அத்தனை பேருக்கும், ஆண்கள் பெண்கள் அனைவரும் எவ்வளவு சிக்கல்கள், தொல்லைகள், துயரங்கள் வந்த போதிலும் அவ்வளவையும் ஏற்றுக்கொண்டு ஜெக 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 என்று ஜொலித்தீர்களே தவிர நீங்கள் வீழ்ச்சி அடைந்து விடவில்லை. வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு ஒரு கவிஞர் பாடுவார். அந்த மாதிரியாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீங்கள் அடி பட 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 திரும்பவும் மீண்டும் மீண்டும் எழுந்து வந்தீர்கள். அதுதான் உங்களுடைய இயற்கையான குணம், இயற்கையான வலிமை. அப்படிப்பட்ட வலிமையோடு சென்று கொண்டிருக்கும் உங்களுக்கு அருமையான யோகத்தை கொடுக்க ஒரு அதே எவன் கெடுத்தானோ அவனே கொடுக்க வாரான். பட்ச கொடுக்கக்கூடிய நிலை இருந்தும் கூட உங்களுக்கு அது கையில் கிட்டவில்லை. இடையில் ஏதோ ஒரு தடை. அந்த தடையை உடைப்பதற்குத்தான் இந்த யோகாதிபதி செவ்வாய் இந்த யோகாதிபதி சனியோடு கூடி உங்களுக்கு வாழ்க்கையில் வளத்தை அள்ளி கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். இந்த சனி செவ்வாய் இணைவு பற்றி தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதத்திலே மாற்றங்களை கொடுப்பா அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மூன்றாம் இடத்துக்குரிய சனி, 5 12க்கு உரிய செவ்வாய். ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணியம், அம்மான் என்று சொல்லக்கூடிய தாய்மாமன், தாய் வழி சொந்தங்கள், குலதெய்வ வழிபாடு, ராஜதந்திரங்கள், மதிநுட்பம், மதியூகம், அதாவது இதர பல சில சொந்த பந்தங்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு யோக தேவதையை தட்டி கொண்டு சென்றவர்கள், இப்படியெல்லாம் இந்த ஐந்தாம் இடத்தை கொண்டுதான் நாம பார்க்கணும். அந்த ஐந்தாம் வீடு வலுவடையும் பட்சத்திலே இவைகள்லாம் திரும்ப வந்து சேரும். இந்த ஐந்தாம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும் கூடியிருக்காங்க. இதுதான் முக்கியமான சமாச்சாரம். நீங்க பொதுவா நினைக்கலாம், செவ்வாய் மறைஞ்சுட்டாரே அப்ப எப்படி யோகத்தை கொடுப்பாருன்னு சொல்லி. சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேதுக்கள் மூன்றாம் இடத்தில் இருக்கலாம், யோகம்தான், அது ஒரு பொது கணக்கு. இது போக உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலே செவ்வாயும் சனியும் சேர்க்கைப்பட்டு இருக்கின்றார்கள். ஆகையினாலே விடுபட்ட சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். விடுபட்ட தேவதை எங்கேயோ விட்டு விட்டீர்கள். அவள் வந்து கருணை மூர்த்தியாக வந்தவள். நாலு பேர் நாலு விதமா சொல்லி அவளை கலைச்சு அனுப்பிச்சிட்டாங்க. யோகத்தை கொடுக்க அள்ளி கொடுக்க வந்த ஒரு தேவதை. அப்படிப்பட்ட தேவதை தான் குல தெய்வம் போல, குல மகள் போல வந்தா. அப்படிப்பட்ட ஒரு அருமையான யோகத்தை சுற்றி இருப்பவர்கள் சொந்த பந்தங்களே கெடுத்து ஒதுக்கிட்டாங்க. அதுதான் அந்த ஏழரை சனியில் அது நடந்துச்சு. இது உங்களுக்கு தனுசு ராசியில பிறந்த அத்தனை பேருக்குமே ஓரளவு கொஞ்சம் 7.5 வருடமாக என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நான் சொல்லக்கூடியது, குல மகளாக வந்த திருமகள் அவள். அவளால் சில நட்புகள் கிடைச்சிருக்கு. கிடைச்சு காரியம் கைகூடக்கூடிய சமயத்துல அந்த பக்கத்துல இருந்தவங்க, சொந்த பந்தங்கள், சில தீய நண்பர்கள், இவங்கெல்லாம் ஏதாவது ஒன்றை சொல்லி வச்சு அவளை வந்து கலைச்சு விட்டுட்டாங்க. கலைச்சு விட்டதுனால ரொம்ப சிரமப்பட்டீங்க. அது அந்த நட்பு கிடைத்த பட்சத்துல பல விதமான திட்டங்கள், பல விதமான கனவுகளெல்லாம் போட்டிருந்தீங்க. எல்லாமே தவிடுபொடியாகி என்ன நினைத்தீர்களோ அதுக்கு நேர் மாறாக வீழ்ச்சியை சந்திச்சிருக்க வேண்டும். அந்த சந்திப்பினால் பாதிக்கப்பட்டவர் நீங்க. ஆக அந்த குலமகளே இப்பொழுது திருமகளாக வேறு ரூபமாக வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். அதுதான் அந்த செவ்வாயினுடைய அற்புத வேலை. அந்த ஐந்தாம் இடத்துக்கு 11ஆம் வீடு, அதே போல 12ஆம் இடத்திற்கு 4ஆம் வீடு, சுகபோகத்தை அள்ளி வழங்கக்கூடியவளாக வந்து சேருகின்ற ஒரு காலகட்டம். அதிலும் குறிப்பாக நான் சொல்லக்கூடிய அந்த தேதி நினைவு வச்சுக்கங்க. அந்த தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆகும். என்னுடைய கணக்கு 27/3/2024 அந்த தேதியிலிருந்து அது எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். அந்த அந்த சதய நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல சனியும் செவ்வாயும் ஒன்று கூடி பயணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அது 31/3 வரைக்கும் ஒன்று கூடி தான் போறாங்க. இருப்பினும் அந்த தேதியில இருந்து 27/3 இருந்து உங்களுக்கு எந்த நேரத்திலும் அந்த சந்தர்ப்பங்கள் தேடி வரும். அதிர்ஷ்ட தேவதையை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதன் மூலமாக மலைமகளும் அலைமகளும் வரமருளும் யோகம், பட்டைய கலப்பற யோகம். எதெல்லாம் இழந்தீர்களோ கோதண்டராகு போல, கோதண்டராகு என்றால் எதை இழந்தீர்களோ அதை திரும்பவும் கொண்டு வந்து சேர்க்கின்ற கிரகம்தான் ராகு, கோதண்ட ராகு. அதுபோல இப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சொந்தமான குருவினுடைய இன்னொரு வீட்டுல 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். மறந்துடாதங்க. கேந்திர ஆதிபத்திய தோஷங்கள் எல்லாம் அடிபட்டு போய்விட்டது. ஆகையினாலே சுகம் தாராளமாக கிடைக்கின்ற காலகட்டம். வனிதையரும் வஞ்சியரும் உங்களை நாடி வரக்கூடிய காலகட்டம். அவர்கள் மூலமாக தொழில் வளம், வியாபார வளம் மிகச்சிறப்பாக விளங்கும். ஏன் சில சமயங்கள் வெளிநாடு தொடர்பு சம்பந்தப்பட்ட வணிகங்களே உங்களுக்கு தேடி வரும். அவற்றின் மூலமாக கோடிக்கணக்கான சம்பாத்தியங்களை பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை ராஜயோகமாக பட்டை கலப்பக்கூடிய ஒரு யோகமாக விளங்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதே செவ்வாய் 5ஆம் இடத்திற்கு 11ஆம் வீடு, அதே போல சனிக்கு 2ஆம் இடத்துக்கு 2ஆம் வீடு. ஆகையினாலே தன வரவுகள் அது முதல் குவிய தொடங்கும். 27/3/2024 இருந்து தன வரவுகள் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வரவுகள் வரத் தொடங்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். 10ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல கேது இருந்தால் 10ஆம் இடத்தினுடைய தோஷமும் விலகி விட்டது. இப்ப நம்ம சில பேர் வந்து 10ல கேது இருந்தா தொழில் வளத்தை கெடுத்துருமோ அப்படிங்கிறாங்க. அந்த 7ஆம் இடம் அந்த விட்டு சென்ற மனைவி, டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மனைவி, அல்லங்கில் காதலிச்ச பொண்ணு பிரேக்கப் ஆகி பேக்கேஜ ஆயிருக்கலாம், அதை பேக்கப்பாக கூட போயிருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் கூட திரும்ப வந்து தேடி வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இவைகள்லாம் அந்த மாதிரி பெண்கள் எல்லாம் உங்களுக்கு யோகத்தை அள்ளி வழங்கக்கூடியவர்கள். காலத்தின் சில கோலத்தினால் உங்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்தது. அவங்களுடைய இது தப்பல்ல, உங்களுடைய பாவங்கள் அப்படி சூழ்ந்து வந்து இருந்தது. அந்த பாவங்களை கடையக்கூடிய வகையிலே சனி 3ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அதாவது போன ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் எல்லாம் களையப்பட்டு விட்டது, துடைத்தெறியப்பட்டு விட்டது, கலித்திரை விலகியது, கற்பு அனைத்தும் விலகிவிட்டது, காரிருள் மறைந்து விட்டது. ஆகையினாலே இப்பொழுது முதல் உங்களுக்கு உதயம் தொடங்கி விட்டது.
ராசி நாயகன் ஐந்தாம் இடத்திலே, ஐந்து கூறியவன் ஐந்தாம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலே சனியோடு கூடி, ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சி என்பது இதன் மூலமாக தொடங்கிவிடும். நட்பு வளையம் விரிவடையும். நட்பு பெண்கள் உங்களுக்கு சகல பாக்கியத்தையும் வழங்கக்கூடியவர்களாக மீண்டும் வருகிறார்கள். சந்தர்ப்பம் மறுமுறையும் உங்களுக்கு தேடி வருகின்றது. ஏழரை சனில வந்துச்சு, அது ஏழரை சனியே விலக்கி விட்டது போல வச்சுக்கிடுவோம். பாவம் பண்ணவும் இல்லையா, தப்பு விட்டுருங்க. அந்த ஏழரை சனி அப்படி சனியினால் உங்களுக்கு விலக்கப்பட்ட அதே சனி உங்களுக்கு மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கின்றார். ஆக விட்டதை பிடிக்கின்ற நேரம் மட்டுமல்ல, நளச்சக்கரவர்த்திக்கு ஏழரை சனில எல்லாத்தையும் இழந்து உருவம் மாறி நாடு விட்டு நாடு போய் செஞ்சு சமையல் வேலை பார்த்து குதிரை ஓட்டி லாடமேற்றி அந்த அதெல்லாம் நம்ம சொல்ற கதையில படிக்கிறோம். அது எப்படி வேலை பார்த்துருப்பான், லாடத்துல எல்லாத்தையும் சாணி அரைக்கி அள்ளி இருக்கணும், கூட்டி இருக்கணும், தொழில் முடிச்சிருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு மகா சக்கரவர்த்தி அந்த மாதிரி வேலை பார்த்துருக்கான். அப்படிப்பட்ட சனி வந்து உங்களுக்கும் அந்த அதே சனி நளச்சக்கரவர்த்திக்கு பன்மடங்கு யோகத்தை கொடுத்தார். திரும்ப இழந்த நாட்டையும் கொடுத்தார், நாட்டோடு மேலும் பல நாடுகளை அவருக்கு திரும்ப அள்ளி கொடுத்தார். அதே போலதான் தனுசு ராசி நேயர்களும் உங்களுக்கு பலவிதமான தொல்லைகள் துயரங்கள் எல்லாம் நளச்சக்கரவர்த்தி ஏற்பட்டது, ராமருக்கு ஏற்பட்டது. அதை விடவா நம்ம சிரமத்தை அனுபவிச்சிட்டோம், கொஞ்சம் எண்ணி பாருங்கள். அப்படிப்பட்ட இந்த காலத்துல வந்து ஒரு சின்ன காயம்னா கூட ஆ அப்படின்னு அலறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல சிறு துன்பங்கள் சிறிய சோதனைகளை கூட கடந்து போக முடியாமல் தட்டழிகின்ற ஒரு காலகட்டம். ஆகையினாலே ஒரு சிறு, அதாவது கண்ணுக்கு முன்னால் பக்கத்துல வச்சேன்னு சொன்னா பெருசா தெரியும், கொஞ்சம் தள்ளி பிடிச்சேன்னு சொன்னா இத்தினூண்டு தெரியும். இதுதான் விஷயம். ஒரு சின்ன கல் எடுத்துக்காங்க, அதை முகத்துக்கு பக்கத்துல வச்சீங்கன்னா பெரிய கல்லா தெரியும். அதே கல்லை கொஞ்சம் தள்ளி பிடிச்சேன்னு சொன்னா இத்தினூண்டு கல்லா போயிடும். அதே போலதான் துன்பங்கள் இந்த மாதிரியாக உங்களை வாட்டி வருத்தி எடுத்தது. இப்பொழுது அவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து எதெல்லாம் இழந்தீர்களோ அதே கல் உங்களுக்கு மலராகவும் தேவதையாகவும் கையிலே கிடைக்கின்ற ஒரு நேரம். இந்த செவ்வாயும் சனியும் இணைகின்ற நேரம். பூர்வ புண்ணிய சிக்கல்கள் விலகும். அந்த கள ஒழுக்கத்திலே இருந்த சில இடர்பாடுகள் களையப்படுகின்றது. புதுமை பெண்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் பெரிய மில்லியனராக வரக்கூடிய ஒரு ஆரம்பம் உங்களுக்கு அந்த காலம் யோகம் ஆரம்பமாகின்றது. 7 10க்குரியவர் அப்படிங்கிற கட்டத்துல 10ஆம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த கேது இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தொழில் மேலும் மேலும் உயரத்தான் செய்யும். 10ல கேது இருந்தால் கெடுக்காதுங்க, அது கேந்திர ஆதிபத்திய தோஷம் வீடாகனால கெடுக்காது. 4ஆம் இடத்துல ராகு இருக்கின்ற காரணத்தினால சுகபங்கம் ஏற்படாது. சுகபங்கம் ஏற்பட்ட நிலையை மாற்றி இந்த ராகுவினால் வழங்கப்படும். சில சமயங்கள்ல 4ல ராகு இருக்கிறதுனால கள்ள தொடர்புங்கிறது உருவாகத்தான் செய்யும் மனுஷனுக்கு. இந்த காலத்துல பெருசு பெரும்பாலும் இப்ப அது வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதுலயும் இப்ப 4ல ராகு இருந்துச்சுன்னு சொன்னா கள்ள தொடர்பு ஏற்படத்தான் செய்யும்.
நீங்க கவனமா இருந்துக்கங்க. குடும்பம் பிள்ளை குட்டி எல்லாம் இருக்குங்கிறதுனால அது ஏற்படாமல் அதுல இருந்து எப்படி நீங்க தப்பிக்கணுமோ தப்பிச்சுக்கங்க. அது உங்களுடைய திறமை. அப்படிப்பட்டதாக பார்த்துக்கங்க. ஆக யோகங்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்துவிட்டது. அந்த சதயம் ரெண்டில் சனியும் சதயம் ரெண்டில் செவ்வாயும் இணைகின்ற அந்த அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு ராஜயோகம் ஆரம்பம் ஆகின்றது. வாழ்க்கை மேலும் மேலும் உயரும். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். வெற்றி உங்களுக்கு, பரிசும் உங்களுக்கே. வாழ்க்கை வளமுடையதாக விளங்கும். பட்டையை கலப்புகின்ற ஒரு அருமையான ராஜயோக காலகட்டம் தொடங்கிவிட்டது. செயல்படுங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்க்கை மேலும் மேலும் வளம் பெறும். குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் வந்துவிட்டது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.